ராஜபக்ஷ ஆட்சியின் போது பொது நிதியை கொள்ளையடித்ததாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். உகண்டா மற்றும் சீசெல் உட்பட பல்வேறு நாடுகளில் பொது நிதிகள் கொள்ளையிடப்பட்டு பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி முன்னர் தெரிவித்த கூற்றுகளின் காணொலி காட்சிகளை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து அதனை நிரூபிக்குமாறு சவால் விடுத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டிய நேரம் இதுவென்றும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். அவரது பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, உகண்டா மற்றும் பல்வேறு நாடுகளில் பில்லியன் கணக்கான டொலர்களை தங்கள் பதுக்கி வைத்துள்ளோம் என்றும் ஜனாதிபதியின் அவரது குழுவும் பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டி வருகின்றனர். ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது என நாமல் ராஜபக்ஷ பதிவிட்டுள்ளார். பஸ் கட்டணங்களை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கணக்கீடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன தெரிவித்தார். இன்று புதிய பஸ் கட்டணங்களை அறிவிக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் 10 ரூபாவினாலும் இம்மாதம் 24 ரூபாவினாலும் டீசல் விலை குறைவடைந்துள்ளதாக அகில இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் பிரதான செயலாளர் அஞ்சன பிரியஞ்சித் சுட்டிக்காட்டினார். இந்த விலை குறைப்பின் பலன்களை பயணிகளுக்கு வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய 4% அளவில் பஸ் கட்டணங்கள் குறைக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். எவ்வாறாயினும் முச்சக்கர வண்டி பயண கட்டணங்கள் குறைக்கப்பட மாட்டாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பெட்ரோலின் விலை 300 ரூபாயை விட குறைக்கப்படுமா இருந்தால் மாத்திரம் முச்சக்கர வண்டி பயண கட்டணங்கள் குறைக்கப்படும் என அதன் தலைவர் சுதில் ஜெயருத் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டாலும் பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவைகளின் கட்டணங்களை குறைப்பதற்கான இயலுமை இல்லை என அகில இலங்கை பாடசாலை மாணவர்கள் போக்குவரத்து சங்கத்தின் தலைவர் மல்ஷிடி சில்வா கூறியுள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள சகல இலங்கையர்களுக்கும் பாதுகாப்பான உள்ளதாக அங்குள்ள இலங்கை தூதரகம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக தமது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பாக தொடர்ந்தும் அவதானத்துடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தரப்பினரால் நடத்தப்படும் தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் உறவினர்கள் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை என்றும் டெல் அவிவ் விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மறு அறிவித்தல் வரை இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்தோடு தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் தேவையான உணவு, மருந்து மற்றும் குடிநீர் என்பவற்றை வைத்திருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான திரு ஆர் சம்பந்தனுக்கு கொழும்பு 7 மகாகமசேகர மாவத்தையில் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அமைச்சரவையின் ஒப்புதலுடன் அவரது பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டது. இந்த வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் பெறுவதற்கு அந்த முடிவை மாற்றி புதிய அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபை, உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் பெற்றுக்கொள்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை அன்றைய அமைச்சர் தினேஷ் குணவர்தனிடம் அமைச்சு அண்மையில் கையளித்த போதிலும் ஆட்சி மாற்றத்துடன் டாமினட் அங்கீகாரம் நிறுத்தப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. புதிய அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் இதற்கான பத்திரத்தை கையளிப்பதற்காக ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2015ஆம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்றதன் பின்னர் திரு சம்பந்தனுக்கு இந்த உத்தியோகபூர்வ இல்லம் கிடைத்தது. பின்னர் 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி திரு மஹிந்த ராஜபக்ஷ சம்பந்தனுக்கு நாட்கள் அரசாங்கத்தின் பின்னர் பிரதமரானார். ஆனால் அவர் மீண்டும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு திரும்பினார். ஆனால் திரு சம்பந்தனுக்கு அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் தொடர வாய்ப்பளித்தார். பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அப்போதைய காணி அமைச்சர் திரு கயந்த கருணாதிலகவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் 2019 பிப்ரவரி 26ஆம் திகதி எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் திரு சம்பந்தன் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவராக இருக்கும் வரை அந்த வீட்டை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டார். இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் கட்டணம், மின்சார கட்டணம், தொலைபேசி கட்டணம், பராமரிப்பு செலவுகள் என்பன அரசாங்கத்தினால் ஏற்கப்படவுள்ளதாகவும் இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் ஊழியர்களின் சம்பளம் அரசாங்கத்தினால் செலுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2017ஆம் ஆண்டு அந்த வீட்டின் பழுது பார்க்கும் பணிக்காக 3,50,00,000 ரூபாய் செலவிடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரா சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை இழந்து இறக்கும் வரை எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லத்திலேயே வாழ்ந்தார். பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். 3/2 பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கம் இல்லாதொழியும், நாடும் பாதிக்கப்படும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்பன்பில தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பினை மீள பெற்றுக் கொண்டுள்ளமை சிறந்த தீர்மானமாகும். அரச பாதுகாப்பினை பெறுவதாயின் ஒன்று மக்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டும், அல்லது உயிர் அச்சுறுத்தல் ஏதும் காணப்பட வேண்டும். நாங்கள் தற்போது மக்கள் பிரதிநிதிகள் அல்ல. ஆகவே விசேட பாதுகாப்பு அவசியமற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்காக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் பலர் அரசியலுக்கு பிரவேசிப்பதற்கு முன்னர் வகித்த அரச உயர் பதவிகளை துறந்துள்ளனர். அவர்களால் இனி அரசு சேவையில் இணைய முடியாது. ஆகவே ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். சஜித் மற்றும் ரணில் ஆகியவர்களை நம்பியுள்ள தரப்பினர் இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் படுதோல்வியடைவார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவு வழங்கிய பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்கள் அரசியலில் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர். இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். மக்கள் எளிய பெரும்பான்மையை ஜனாதிபதிக்கு வழங்க வேண்டும். ஏனெனில் 3/2 பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் நாடும் இல்லாதொழியும். முன்னாள் ஜனாதிபதிகளான JR Jayewardene, Mahinda Rajapaksa மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு மக்கள் 3/2 பெரும்பான்மையுடையான பாராளுமன்றத்தை வழங்கினார்கள். இறுதியில் அரசாங்கம் பாரிய நெருக்கடிகளே தோற்றம் பெற்றன. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் 3/2 பெரும்பான்மையை இனி வழங்கக்கூடாது என்கின்றார்.